ஆனா அதே நபர்கள் அங்கே ரணில் விக்ரமசிங்கம் காலில் விழுந்து கிடக்கிறார்கள். ரணில் வடக்குக்கு வருகிற பொழுது, ஒரு பெரிய பேரினவாத வேட்பாளர் வடக்குக்கு வருகிற பொழுது அவர்கள் ஓடி போய் நின்று வெற்றிலை பாக்கு செங்கலம்பளம் வைத்து வரவேற்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் மக்கள் ஏன் ரணிலை நிராகரி தமிழத்தை காணிக்கு சிங்களவரை இருத்தி போட்டு உறுதி கொடுத்த நிகழ்வில செல்வமும் சுமந்திரனும் கலந்து கொண்ட மாதிரி வந்து இன்றைக்கு இவர்களை நின்று புத்தர் சிலையை வச்சு கொண்டிருப்பார். இப்ப அர்ச்சுனா ஒரு ஒரு வைத்தியர், ஒரு துறை சா அந்த துறை சார்ந்த ஒருவர். அவர் குறிப்பாக அந்த விடயம் தொடர்பாக சிலதை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவருக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் வந்து ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அவரை பாதுகாக்கிறதுல, நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை தோற்கடிச்சு அவரை பாதுகாக்கிறதுல முன்னின்று செயற்பட்டவர்கள்ல டக்ளஸ் தேவானந்தா, அங்கஜன், பிள்ளையான் இவர்கள் முக்கிய. நாங்கள் நாடாளுமன்றத்துக்கு போன பிறகுதான் அந்த விஷயங்கள் வந்து தீவிரமாக நாடாளுமன்றத்தில் பேசப்படுது.
எலெக்ஷன் பகிஷ்கரிப்புன்னு இவை வந்து ஜனாதிபதி தேர்தலை மட்டும்தான் பகிஷ்கரிப்பு. இந்த குற்றச்சாட்டுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுங்க?
மக்களுக்காக கட்டுரை எழுதவில்லை, இந்திய நலன்களை பாதுகாப்பதற்காகவும் இந்தியாவினுடைய ஒரு இந்தியாவினுடைய ஆதிக்க விரிவாக்கத்திற்கு
பொது வேட்பாளர் விஷயம் ஒரு குழப்ப நிலையில இருக்கிற மாதிரி தெரியுது. உதாரணத்துக்கு இப்போ உங்களோட தமிழ் தேசிய பேரவையை முதல் உருவி எடுக்க பாதிச்சிடும், பிறகு இப்ப வேட்பாளரையே தமிழரசு கட்சியிலே தான் உருவி எடுக்க வேண்டியிருக்கு. இது ஒரு குழப்ப நிலை இருக்கு. அதுக்குள்ள
இல்ல குல நிச்சயமாக அது உண்மையிலேயே வந்து அவர்கள் தமிழ் மக்களின் நலனுக்காக வந்து அவர்கள் ஒன்று கூடவில்லை என்பதனால் இந்த குழப்பங்கள் நீடிக்கிறது. வந்து ஏனென்றால் பொது வேட்பாளர் வேணுமென்று ஒரு ஆறு மாதமா ஏழு மாதமா சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் செல்வமடைக்கலநாதன், சித்தார்த்தன், விக்னேஸ்வரன் போன்றவர்கள். ஆனா அதே நபர்கள் அங்கே ரணில் விக்ரமசிங்கம் காலில் விழுந்து கிடக்கிறார்கள். ரணில் வடக்குக்கு வருகிற பொழுது, ஒரு பெரிய பேரினவாத வேட்பாளர் வடக்குக்கு வருகிற பொழுது அவர்கள் ஓடி போய் நின்று வெற்றிலை பாக்கு செங்கலம்பளம் வைத்து வரவேற்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் மக்கள் ஏன் ரணிலை நிராகரிக்க வேண்டும்? மக்கள் சிந்திப்பார்கள், நான் வாக்களித்து தெரிவு செய்து விட்ட எங்களுடைய தலைவர் எங்களுடைய தலைவன் செல்வம் அடைக்கலநாதன், விக்னேஸ்வரன், சித்தார்த்தன் இவர்கள் போய் வந்தவரை வரவேற்கிறார், அவர் சரியான ஒருவராகத்தானே இருக்க வேண்டும், அவர் தான் பொருளாதாரத்தை விட்டு என்று சொல்லுகிறார்களே. அப்ப நாங்கள் ஏன் அவருக்கு வாக்களிக்க கூடாதுன்னு சொல்லி, இது ஜனாதிபதி தேர்தல் தானே, ஏன் நாங்கள் அவருக்கு வாக்களிக்க கூடாது, அவர் தானே வெற்றி பெறக்கூடிய ஒருவருக்கு ஏன் வாக்களிக்க கூடாதுன்னு சொல்லி மக்கள் சிந்திப்பார்கள். அப்ப அதற்காகத்தான் அவர்கள் அதை செய்கிறார்கள். ஆனால் மறுபுறத்திலே வந்து பகிஷ்கரிப்பை தோற்கடிக்க வேண்டும், இலங்கையர்கள் என்பதை தமிழர்கள் நிராகரிக்கிறார்கள் என்ற அந்த முடிவை தோற்கடிக்க வேண்டும். அதனூடாக இலங்கை அரசுக்கு ஏற்படக்கூடிய ராஜதந்திர நெருக்கடியிலிருந்து இலங்கை அரசை பாதுகாக்க வேண்டும். தமிழர்கள் இந்தியா விரும்புகிற ஒருவருக்கு கண்ணை மூடிக்கொண்டு வாக்களிக்கிற அடிமைகளாக வைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் இந்த வேலையை செய்ய வேண்டும். அதுதான் என்னை பொறுத்த. அதாலதான் நீங்க சொல்ற குழப்பங்கள் இருக்குது. ஏன்னா அங்க ஒருத்தருக்கும் இதய சுத்தியோட இல்லை.
ஆய்வு கட்டுரை எழுதுகிறார்கள் வந்து இந்த களநிலை அரசியலோட இயங்க இயலும்னு நினைக்கிறீங்க?
இல்ல இயங்கலாம். அவர்கள் உண்மையிலேயே வந்து மக்களுக்காக கட்டுரை எழுதினால், ஆனால் அவர்கள் மக்களுக்காக கட்டுரை எழுதவில்லை. இந்திய நலன்களை பாதுகாப்பதற்காகவும் இந்தியாவினுடைய ஒரு இந்தியாவினுடைய ஆதிக்க விரிவாக்கத்திற்கான ஒரு கருவிகளாக தமிழ் மக்களுடைய மனநிலையை தொடர்ந்தும் தக்க வைப்பதற்கும், இந்திய நாங்கள் உரிமைகளை கேட்டு அதற்காக வந்து இந்தியா சொல்வதை நாங்கள் செய்யாவிட்டால் எங்களுக்கு எதிர்காலம் இல்லாமல் போய்விடும் என்ற ஒரு அச்சத்தை தொடர்ந்து மக்கள் மத்தியிலே வைத்துக் கொண்டிருப்பதன் மூலமும் வந்து இந்திய நலனை பேணுவதற்காக கட்டுரை எழுதுபவர்கள் ஒரு நாளும் மக்களை விருப்பங்களை பிரதிபலிக்க முடியாது.
தமிழ் தேசியத்தை வச்சு அரசியல் செய்கிற கட்சிகளாக இருக்கலாம், இப்போ உங்களை மாதிரி தீவிரமாக தமிழ் தேசிய கொள்கைகளோடு இயங்குறார்களாக இருக்கலாம், எல்லாருமே இந்த மக்களோட அன்றாட பிரச்சனை, குறிப்பாக அந்த அர்ச்சனா மாதிரியான ஆட்கள் வெளிக்கொண்டு வந்த பிரச்சனைகள் இதுல தவற விடணுமா, அதை சரியா கையாளாத?
இப்ப அர்ச்சுனா ஒரு ஒரு வைத்தியர், ஒரு துறை சா அந்த துறை சார்ந்த ஒருவர். அவர் குறிப்பாக அந்த விடயம் தொடர்பாக சிலதை வெளிப்படுத்தி இருக்கிறார். மக்கள் வைத்தியத்துறையிலே வந்து பல்வேறுபட்ட நெருக்கடிகளை சந்திக்கிறார்கள். வைத்திய வைத்தியத்துறையிலே பாரிய குறைபாடுகள் இருக்கின்றது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. அது தீர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயங்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரையிலே வந்து ஜெரா, இந்த வைத்தியத்துறை சீர்படுத்தப்பட வேண்டும் என்பதில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான எங்களுடைய அணி வந்து மிக தெளிவாகவே இருக்கிறது. வந்து குறிப்பாக நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடாளுமன்றத்துக்கு சென்ற பிற்பாடு இருபதாம் ஆண்டு வரவு செலவு திட்டம், இருபத்தொன்று வரவு செலவு திட்டம், இருபத்தி ரெண்டு வரவு செலவு திட்டம், இருபத்தி மூன்று வரவு செலவு திட்டம், இந்த வரவு செலவு திட்டத்திலே வந்து நாங்கள் வரவு செலவு திட்டத்தினுடைய வட்டத்தை ஒட்டுமொத்தமாகவே நாங்கள் எதிர்த்திருக்கிறோம். எந்த ஒரு இடத்திலும் வந்து நாங்கள் அதுக்குள்ள போய் வந்து சுகாதாரத்துறை தானே எண்ணி போட்டு சுகாதார அமைச்சர் வந்து வரவு செலவு திட்டத்தை நாங்கள் ஆதரிக்கவில்லை. ஒட்டுமொத்த வரவு செலவு திட்டத்தை நாங்கள் எதிர்த்து வாக்களித்திருக்கிறோம். ஏன் எதிர்த்து நாங்கள்? இந்த சுகாதாரத்துறையில பாரிய குறைபாடுகள் இருக்கிறது, பாரிய ஊழல் இருக்கிறது. ஆனால் அதுக்காக வந்து எங்கட டாக்டர்ஸை குறிவைத்து மட்டும் நாங்கள் குற்றம் சாட்டுவது பொருத்தமா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கு. என்ன பொறுத்தவரையில வந்து வடகிழக்குக்கு எங்களுக்கு ஒரு அதிகாரம் ஒன்று கிடைக்காத வரைக்கும் இலங்கை பூராவும் எந்த துறையிலையும் நீங்க ஊழலை கட்டுப்படுத்த முடியாது. என்னை பொறுத்தவரையில வந்து நிதி ஒதுக்கீடுகள் இல்லாத காரணத்தால தான் பல வேலை திட்டங்கள் வந்து சரியான முறையில செய்ய முடியாமல் இருக்கிறது. அப்ப அந்த நிதி ஒதுக்கீடு குறிப்பா வட மாகாண அபிவிருத்திக்கு போன வரவு செலவு திட்டத்துல வந்து ஒரு வீதமான நிதி கூட ஒதுக்கப்பட இல்லை. அது ஒரு வீதத்துக்கு குறைவான நிதி தான் வடமாகாண அபிவிருத்திக்கு ஒதுக்கப்பட்டது. அப்ப போராளி அழிஞ்ச வடமாகாணத்துல வந்து மருத்துவத்துக்கு எவ்வளவு பெரிய தேவை இருக்கும்? அப்ப அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து இந்த அரசாங்கத்துக்கு வந்து ஐஎம்எஃப் இருந்து நிதி போடுறதுக்கான சகல விஷயங்கள்லையும் போய் ஓடி போய் இருந்து ஜனாதிபதியோட சந்திப்பண்ட பேர்ல வந்து சந்திப்போட நடத்தி வந்து பாதுகாத்தவர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை என்னையும் தவிர மிச்சம் பதினாறு பேரும் அங்க சென்றவர்கள். உலகான பிரச்சனை வந்து இது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில இலங்கைக்கு எதிரான பொறுப்பு கூறல் விஷயத்தை வந்து உள்ளகத்தை முடக்கிறதுக்கு வந்து இந்த வரைக்கும் வந்து ஐநாவோட சேர்ந்து இலங்கைக்காக இலங்கையை பாதுகாத்து கொண்டிருக்கிறவர்கள். ஆகவே இங்க நடக்கிற ஒவ்வொரு தரவுகளுக்கும் வந்து இவர்கள் முழு பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் அதுக்கு வந்து அரசு முதல் குற்றவாளி. அரசுக்கு முண்டு கொடுத்த இவர்கள் இரண்டாவது குற்றவாளிகள். அதுக்கு பிறகு அதன் இந்த காரணத்தால தான் வைத்தியசாலைகள்ல இந்த இவ்வளவு பிரச்சனைகளும் நடந்து கொண்டிருக்கு என்னை பொறுத்தவரையில். ஆனால் என்னை பொறுத்தவரையில் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான வைத்தியர்கள் மிக நேர்மையானவர்கள், மிக அர்ப்பணிப்பானவர்கள். ஒட்டுமொத்த வைத்தியத்துறை மீதும் நாங்கள் இவ்வளவு அரசு திட்டமிட்டு வடகிழக்கை புறக்கணிக்கிற பொழுது இந்த வடகிழக்கில் இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் வந்து அற்ப சலுகைகளை பெற்றுக்கொண்டு அரசாங்கத்துக்கு முண்டு கொடுத்து சர்வதேச பொறுப்புக்குரலிலிருந்தும் பாதுகாத்துக் கொண்டு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்கிற உதவி செய்து கொண்டு வடகிழக்குக்கு ஒரு நிதி ஒதுக்கீடும் இல்லாமல் இருக்கிற பொழுது வந்து அரசுக்கு முண்டு கொடுக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் என்னை பொறுத்தவரையில வந்து முதல் குற்றவாளிகள் வந்து இவர்களாக இவர்கள் தான். உலக அது சீர் செய்யப்பட்ட பிறகுதான் வந்து அதை சீர் செய்கிறதுக்கான ஒரு நெருக்கடிகளை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அது என்ன பொறுத்தவரையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில மக்கள் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு மக்கள் அங்கீகாரத்தை மக்கள் பிரதிநிதிகளை அவருக்கு கொடுக்கறதன் மூலமா மட்டும்தான் இந்த விஷயங்கள்ல மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இல்லையாட்டா இப்படி ஒவ்வொருத்தரையும் கள்ளர் என்று சொல்லிக்கொண்டு இப்படியே நாளாந்தம் ஒரு ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டிருக்கிறத தவிர வேறு எந்த மாற்றங்களும் என்றைக்குமே வந்து வரப்போறது இல்லை. ஏனென்றால் வடகிழக்கில வந்து அவர்கள் கூடுதலாக வந்து ஊழல் மோசடி உள்ளவர்களை தான் வைத்திருக்க விரும்புகிறார்கள். வந்து இப்ப டக்ளஸ் தேவானந்தா அவர் சாவகச்சேரி வைத்தியசாலை ஓடு பார்க்கிறார், அவர் அபிவிருத்தி செய்ய போறாரு. மருத்துவ மருத்துவத்துறை ஊழல் தொடர்பாக மருத்துவத்துறை மாஃபியாக்களை கட்டுப்படுத்துறதுக்கு டக்ளஸ் போறாரு. அவங்க இலங்கையில முதலாவது மருத்துவத்துறை மாஃபியா வந்து இன்றைக்கு கெஹலிய ரம்புக்வெல அவருக்கு எதிராக நாடாளுமன்றத்துல வந்து ஒரு நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அவரை பாதுகாக்கிறதுல நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை தோற்கடிச்சு அவரை பாதுகாக்கிறதுல முன்னின்று செயற்பட்டவர்கள்ல டக்ளஸ் தேவானந்தா, அங்கஜன், பிள்ளையான் இவர்கள் முக்கியமானவர்கள். உலக பிரச்சனை வந்து அப்ப இவர்கள் இந்த மருத்துவத்துறையை சீர்படுத்த போறார்கள் என்று மக்கள் ஆத்திரப்பட்ட ஆர்ப்பாட்டம் நடத்திக்க அவர் போயினம்ன்றதுக்காக வந்து இந்த பின்னணிகளை விளங்கி கொள்ளா மக்கள் வந்து மாலை போட போயினம் என்று சொன்னால் அது மக்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சவக்குழியில வச்சு மா மாலை போடுறதுக்கு சமனான ஒரு விஷயம். விளங்க இதை விளங்கி கொள்ளணும். வந்து நாங்கள் நிதானமான ஒரு பாதையில தான் நாங்கள் போறோம். விளங்க பிரச்சனை வந்து நாங்கள் எந்த ஒரு இடத்திலையும் வந்து ஐநா மனித உரிமைகள் பேரவையில் பொறுப்பு குரல் விஷயத்திலே அரசுக்கு அரசு இருக்கிறதுக்கு தான் முழு முயற்சியை செய்கிறோம். எந்த ஒரு ராஜேந்திரிய சந்திச்சாலும் வந்து நாங்கள் குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில வந்து எங்களுடைய அமைப்பு சகல ராஜதந்திரிகள்டையும் ஒரு விஷயத்தை நாங்கள் வலியுறுத்துறோம், நாடாளுமன்றத்திலையும் வலியுறுத்துறோம். வடகிழக்கு போரால் பாதிக்கப்பட்ட ஐம்பது வருடங்கள் பின்னோக்கி இருக்கிறது. இந்த பிரதேசத்தை அரசு தொடர்ந்து ஒதுக்கி ஓரங்கட்டி புறக்கணித்து வருகிறது. இதனை மீள கட்டி எழுப்புவதற்கு வந்து வடகிழக்குக்கென ஒரு விச விசேடமாக பாதிக்கப்பட்ட பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டு இதுக்கு விசேடமாக சர்வதேச நிதி பெறுவதற்கான அங்கீகாரம் வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் ஐநா பிரதிநிதிகள் உட்பட கொழும்பில் உள்ள ராஜதந்திரிகள் உட்பட சகலரிடமும் நாங்கள் வலியுறுத்தி கொண்டு வருகிறோம். அண்மையில் கடந்த ஜூன் மாதம் இந்திய வெளிவிவகார அமைச்சரை சந்தித்த போதும் எழுத்து மூலம் அந்த கோரிக்கையை நான் கொடுத்திருக்கிறேன். அதற்கு பிற்பாடு வந்து கொமன்வெல்த்தினுடைய உபதலைவர் இங்கே வந்த பொழுது அவ அம்மணியை சந்தித்தும் வந்து நான் அந்த கோரிக்கையை முன்வைத்தேன். இது எங்கட கட்சியின் நிலைப்பாடு. ஏன் அதை நாங்கள் வைக்கிறோம்?
அரசு கிட்ட போய் இங்கே உள்ள டிரெக்டர் மேல தான் பிரச்சனை என்று சொன்னால் நாங்கள் போய் கொழும்புல நின்று இந்த விஷயங்களை நாங்கள் செய்வோம். வந்து அரசுக்கு இவ்வளவு நெருக்கடி ஏற்படுத்துகிற கோரிக்கையில சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு போவோம். அவை வந்து எங்களை பொறுத்தவரையில வந்து நாங்கள் ஒரு தெளிவான ஒரு பாதையில தான் நாங்கள் போய்கொண்டிருக்கோம்.
பொதுவாக இந்த சமூக வலைதளங்கள்ல ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுறது, இந்த எலெக்ஷன் பகிஷ்கரிப்பு பண்ணோன்னா இவை வந்து ஜனாதிபதி தேர்தலை மட்டும்தான் பகிஷ்கரிப்பினர். இந்த குற்றச்சாட்டுக்கு நீங்க என்ன பதில் சொல்வீங்க?
இதுல வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் வந்து இப்போ ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் இந்த பிரதான வேட்பாளர்களுக்கு போடக்கூடாண்ட முடிவெடுக்கிறதுல முதலாவது காரணம் வந்து என்னன்னு சொன்னால் அந்த வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் என்ன. அவர்கள் இந்த உள்ளூர் கூட்டங்கள்ல வந்து கதைக்கிறதெல்லாம் முக்கியமானதல்ல. அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் என்ன. இலங்கை ஒரு ஒட்டியாட்சி முறைமை கொண்ட நாடு, பௌத்தம் அரச மதம், உலக ரெண்டு சொல்லி சொன்னால் எழுபத்தஞ்சு வீதமான சிங்களவர்கள் இயற் எடுக்கிற முடிவுகளையும் இயற்றுகிற சட்டங்களுக்கும் கட்டுப்பட்டு நாங்கள் வாழ தயார் என்று சொல்லி நாங்கள் ஒப்பு கொடு அந்த அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கு நாங்கள் வாக்களிக்கிறோம் என்று சொன்னால், நீங்கள் ஒரு வேட்பாளருக்கு வாக்களிக்கிற என்றால் நபருக்கு அல்ல, அந்த நபருக்கு நீங்கள் வாக்களிக்கல, அவருடைய விஞ்ஞாபனத்துக்கு தான் நீங்கள் வாக்களிக்கிறீங்க. அப்ப நீங்கள் வாக்களிக்க போறது வந்து என்ன வந்து இந்த நாடு ஒரு சிங்கள பௌத்த நாடு, ஒரு ஒட்டியாட்சி நாடு இந்த என்று சொல்ற ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் நீங்கள் ஆணை கொடுக்குறீர்கள். ஆணை கொடுத்து போட்டு பிறகு மறு தேர்தல் முடிஞ்ச மறுநாள் எங்களுக்கு ஒட்டியாட்சி வேண்டாம் என்று சொல்லி சொல்றேன்னு சொல்லி சொன்னால் அதை நீங்க உதிரிக்கிறது. நீங்கள் கூட்டாக வழங்கிய தேர்தலில் வழங்கிய ஆணை தான் மக்களின் நிலப்பாடு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு விஞ்ஞாபனத்துக்கு நாங்கள் ஆணை வழங்கலாமா? வழங்க முடியாது. இரண்டாவது வந்து நாங்கள் இதை புறக்கணிக்கிறதன் மூலம் வந்து இலங்கையர்கள் என்ற அடையாளத்தை நாங்கள் நிராகரிக்கிறோம். உலகான பிரச்சனை வந்து அப்ப ஒட்டுமொத்தமா ஒரு இனமா புறக்கணிக்கல. அப்ப இதுல பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில வந்து என்ன சொல்லி சொன்னா இந்த பிரதேசத்துக்குரிய பிரதிநிதித்துவம், அதுக்கு தேர்தல் ஜாப்பிலேயே வந்து இந்த தேர்தல் ஆணைக்குழு தேர்தல் திணைக்களத்தினுடைய சட்டத்திட்டங்களின்படியே வந்து ஒரு கட்சி ஒரு பிரதேசத்துல வந்து போட்டியிடுதுன்னு சொன்னா அது அந்த பிரதேசத்துக்கு ஒரு விஞ்ஞாபனத்தை வச்சு போட்டியிடுவார். அப்ப நாங்கள் வடக்கு கிழக்குக்கு என்று சொல்லி வந்து நாங்கள் ஒரு விஞ்ஞாபனத்தை வச்சு நாங்கள் போட்டியிடுறோம்னு சொன்னால் அந்த விஞ்ஞாபனத்துக்கு தான் மக்கள் வாக்களிக்கணும். அப்ப நாங்கள் ஒட்டியாட்சியை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவோம் என்பதுதான் எங்களுடைய விஞ்ஞாபனமாக இருக்கிறது. இப்ப கூட இந்த ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் எங்களோட துண்டு பிரசுரங்கள் என்ன எழுதியிருக்கிறோம்? ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் வெல்லக்கூடிய ஒருவர் ஒட்டியாட்சி முறைமையை நீக்கி நான் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவேன் என்று சொல்லி சொன்னால் அந்த அவர் இதுவரைக்கும் எழுபத்தஞ்சு வருஷமா சொல்லி வந்த அந்த பாரம்பரியம் விடப்பட்டு சமஷ்டிக்குள்ள போக போகுது என்று சொல்லி சொன்னா நாங்கள் இப்போ வாக்களிக்கலாம். விளங்கான எங்கட தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து ரணில் இருபதுல பொறுப்படுத்து இருபத்தி ரெண்டுல பொறுப்படுத்து போட்டு ஆதரவு தாங்கொண்டு கஜேந்திரகுமார் பேரை சொல்லி கேட்கக்குள்ள அவர் அதை பல உடனே பகிரங்கமா சொன்னாரே. வந்து எத்தனை தினம் நாங்கள் அதை சொல்லி இருக்கிறோம். அப்ப அந்த ஒரு முயலுக்கு மூன்று காலன்னு சொல்றது அதை பிடிச்சு கொண்டு வந்து காட்டினா இப்படி திரும்பி நின்று இல்ல அதுக்கு மூன்று காலன்னு சொல்ற வரைக்கும் நாங்கள் விளக்கம் சொல்லிடலாம். அப்ப நாங்கள் வந்து கண்ணை மூடிக்கொண்டு வந்து அதை நிராகரிக்க சொல்லி சொல்லல. நாங்கள் சொல்றோம் என்னன்னு சொல்லி சொன்னால் ரணிலோ அல்லது சஜித்தோ அல்லது வந்து அனுரகுமார திசாநாயக்காவோ மூன்று பேர் எல்லா பாடும் இலங்கை ஒரு சிங்கள பௌத்த நாடுன்றதான். ரணில் மாவட்ட சபை, சஜித் இந்தியாவில் உள்ள பஞ்சாயத்து, மற்றவர் வந்து ஒற்றியாட்சி. உலகான பிரச்சனை வந்து இறுக்கமான வடகிழக்க பிரிச்சவர் அவர். அப்ப ஆகவே அவன் முடிவு தண்டபடியா நாங்க வாக்களிக்க இல்லைன்னு சொல்றோம். நீங்கள் ஒத்தியாட்சியை நீக்குவோம், மதசார்பற்ற நாடாக கொண்டுருவோம், தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி அரசியலை கொண்டுருவோம் என்று அரசியல யாப்ப வையும் விஞ்ஞாபனத்தை வையும் வச்சு போட்டு வந்த கதையும் நாங்கள் மிச்சம் பார்க்கிறோம். விளங்கன. ஆகவே வந்து அதை நிராகரிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. வடகிழக்கில் நாங்கள் இபிடிபி இந்திய இலங்கை அரசின் அடி அடி அடியாட்கள் கூலியாட்கள் அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தீவிரத்தில் நெடுந்தீவுக்குள்ள இருந்தோண்டு பதினோரு ஆசனங்களை எடுத்தவர்கள். எடுத்து என்ன சொன்ன, புலிகள் பயங்கரவாதிகள், தமிழ் மக்கள் வந்து இந்த ராணுவம் தங்களை மீட்கணும் என்று சொல்லுகிறார்கள் சொன்னார்கள். தொண்ணூத்தஞ்சுல மீட்ட ராணுவம் இத்தனை ஆயிரம் பேரை வந்து கொலை செய்தது, ஏது பல இத்தனை நூறு பெண்களை வந்து பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கினது, எத்தனை ஆயிரம் கோடி சொத்துக்களை அளித்தது. அப்ப நாங்கள் அந்த பிரதிநிதித்துவத்தை விட்டுக் கொடுக்க முடியும்.
நீங்க வெறுமனே யாழ்ப்பாணத்துக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினரா இல்லாமல் தமிழர் தேசத்துக்கான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தான் செயற்படுறீங்க. வடக்கு தாண்டி கிழக்குலேயும் உங்களோட அதிகளவான நடவடிக்கை இருக்கு. அந்த வகையில கிழக்குல வந்து இப்ப வாகர மணல் பிரச்சனை, கனியமண் பிரச்சனை நடக்குது, அங்கால மயிலத்தமடு மாதவன மேய்ச்சல் தரை பிரச்சனை இருக்கு. இது குறித்தெல்லாம் உங்களோட நடவடிக்கை என்ன?
நாங்கள் அந்த விடயங்கள்ல மிக தெளிவாக இருக்கிறோம். மற்ற அம்பாறை மாவட்டத்துல கல்முனை வடக்கு தமிழ் பிரதி பிரிவில வந்து ஒரு கணக்காளரை போடாமல் அதை இல்லாமல் செய்யறதுக்கான முயற்சிகள் நடக்குது. வந்து அங்க வந்து அந்த மக்கள் நடத்துற போராட்டத்துல நூற்றுக்கு நூறு வீதம் ஒரு அரசியல் கட்சியாக நாங்கள்லாம் பின்னுக்கு நிற்கிறோம். நாங்கள் நாடாளுமன்றத்துக்கு போன பிறகுதான் அந்த விஷயங்கள் வந்து தீவிரமாக நாடாளுமன்றத்துல பேசப்படுது. வந்து அது பிரதமரே வந்து அதுல பதில் சொல்ல வேணும் என்ற அளவுக்கு வந்து ஒரு நெருக்கடி ஏற்படுத்துறோம். அது வரைக்கும் பத்துல இருந்து பத்தொன்பது வரைக்கும் இருந்தவர்கள் வந்து இந்த பிரச்சனையை கண்டுகொள்ளவே இல்லை. உலகனை வந்தப்ப கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் எங்களுடைய அமைப்பு தான் இந்த விஷயங்களை மயிலத்தமடு விஷயத்தை பிரச்சனை ஆக்கினதே நாங்கள் தான். அந்த இடத்துக்கு போய் அவர்கள் எங்களை மறைச்சு பிரச்சனைகளை உருவாக்கி அதை தொடர்ந்து பேசு பொருளாக்கிறது வந்து நாங்கள் தான். சரிதானே? வந்து வேறு வெறும் இல்லை. நாங்கள் செய்ய வலிக்கிட்ட பிறகு இன்றைக்கு அங்க போய் நடக்கிற உண்ணாவிரத்தில் அரிய நீந்திர முன்னுக்கு இருக்கிறார் என்று சொன்னால் இது ஒரு தாக்கத்துக்கு ஒரு மரதாக்கம் என்று சொல்றதானே. முன்னணி பேச வலிக்கிட்டதுன்ற விளைவு தமிழரசு கட்சி வந்து அடுகிட படுகடையா மயிலத்தமடு போராட்டத்தில் நிற்கிறது. அது நல்லதுதானே. அதுபோல வந்து வாகரையில் நடக்கிற கனியமொழிக்கு எதிராக போராட்டத்தில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். விளங்கானே? அது ஒரேடியா நிறுத்துறதுக்கு நாங்கள் அரசாங்க அதிகாரத்துல இல்லை. இன்றைக்கு அதுக்கு போராடிக்க நீக்கி கிடப்பில போடப்படுது, கொஞ்ச நாள் போக திருப்பி அது எடுக்கப்படுது, திருப்பி எதிர் போராட்டப்படுது. எங்கட தேசிய அமைப்பாளர் மட்டக்களப்பு அவர் தொடர்ந்து இந்த விஷயங்களுக்குள்ள முழுமையா நிற்கிறார்கள். அப்ப நாங்கள் அதுல மட்டும் சகலத்திலையும் திருவண்ணாமலையில் நடக்கிற பௌத்தமயமாக்கல் நாங்கள் திருவண்ணாமலை நகரத்துக்குள்ள இந்த தாய்லாந்திலிருந்து நானூறு வருஷ ஞாபகார்த்தமே வந்து தாய்லாந்திலிருந்து ஒரு ஐம்பது நூறு விக்குமார் வந்து திருவண்ணாமலை நகரத்துக்குள்ள ஒரு புத்தர் சிலை வைக்கிறதுக்கு வலிக்கிட்டது. அதை நாங்க அணை போய் நின்று தடுத்து நாங்கள் நாங்கள் போயிருக்காட்டி இன்றைக்கு அதுல புத்தர் சிலை உலகானே வந்து. அப்ப ஆகவே வந்து நாங்கள் அந்த விஷயத்துல வந்து தீவிரமாக இருக்கிறோம். வந்து அங்கே ஒரு எதிர்ப்பு போராட்டம் நடக்கண்டா நீங்கள் ஒன்றை விளங்கணும் வந்து அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அந்த விஷயத்தை கையில் எடுத்தபடியால் தான் அங்கே இன்றைக்கு அந்த மற்ற தரப்பு வந்து நின்று போராடுது. நாங்கள் இல்லைன்னு சொல்லி சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வவுனியாவில தமிழத்தை ஹானிக்கு சிங்களவரை இருத்தி போட்டு உறுதி கொடுத்த நிகழ்வில செல்வமும் சுமந்திரனும் கலந்து கொண்ட மாதிரி வந்து இன்றைக்கு இவர்களை நின்று புத்தர் சிலையை வச்சு கொண்டிருப்பார்கள்.
இவ்வளவு நேரம் பொறுமையாக அதிக வேலைப்பளு மற்றும் கட்சி வேலைகள், பொதுமக்கள் வேலைகள் எல்லாம் தாண்டியும் எங்களுக்கு இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி நேர்காணலுக்கு விரிவான பதில்களை தந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு செல்வராஜா கஜேந்திரன் அவர்களுக்கு எங்களது நன்றிகள். நன்றி.
நன்றி.